கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சொத்துக்களை பதவி வகிப்பவர்களிலிருந்து பாதுகாப்பது எப்படி? ஏன்னா நான் நேரில் ஒருத்தரை பார்த்துட்டு வந்தேன். நேரில் நேரில் ஒருத்தரை கூட பார்த்தேன். போக்சோவில் உள்ளகிறாரு அவர். யாரெல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சிங்க, அது உங்கள் சொந்த பிரச்சனை. போக்சோவில் உள்ளகிறாரு. அவர்கிட்ட நான் நேராக பேசுகிற சந்தர்ப்பம் அமைஞ்சிச்சு. எப்பவுமே ரவுடி பசங்களாம் ஒன்றாயிடுவாங்க தானே. சரி, அது ஒன்றா அவர்கிட்ட விசாரிச்சா கதையை வேற ஒருத்தர் சொல்கிறாரு. சொத்தை அபகரித்துக்கு கேட்டு முடியாதுன்ன உடனே கேஸை போட்டு இது பதவி துஷ்பிரயோகம் அப்படின்லாம் இருக்குது. ஒருத்தர் அதிகார துஷ்பிரயோகம்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளோடு தான் இங்கே இருக்கிறாங்க. மனிதர்களுக்கு வந்து அதிகாரம் கொடுத்தோன்னே அவன் வந்து அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுறான். இந்த ஊரில் எல்லாரும் மடக்கி இந்த இடத்தெல்லாம் கட்டின்னு இருக்கும்போது ஒரு போலீஸ்காரங்க வந்தார். எனக்கும் ஒரு இடம் தரணுன்னாரு. ஏன் அப்படின்னா, அம்மா எனக்கு தரணும், நான் போலீஸு. போலீஸ் எங்கே எங்கே இருக்கிறீங்கன்னா எக்மோரில் இருக்கிறாராம். ஆனால் இங்கே இந்த இடத்துல வந்து இடம் தரணும். சரி தரமாட்டேன்னொடனே அம்மா எனக்கு மிரட்டெல்லாம் பண்ணியிருந்தாரு. எந்த இல்லைங்க, நான் நான் நானே பாவம் அப்படின்னு சொல்லி விட்டேன். சில பேருங்களாம் சில பேர் மிரட்ட யாரை மிரட்ட முடியுன்றது முடியாத போயிடும். சொத்து என் பேரில் இருக்கும்போது பதவி என்ன பண்ணுறாங்க, என்ன மிரட்டுறாங்க. அப்படி தானே? மிரட்டி என்ன பண்ணுறாங்க? நம்ம வந்து சொத்துக்காக சாவுறதை விட சொத்து குத்துடலான்ற மாதிரி தான் வரும் எல்லாருக்குமே. குடு இல்லைன்னா குத்திடுவேன் அப்படின்னா திருடன் மாதிரி தான். திருடன் கத்தி வச்சுங்கிற மாதிரி ஏதோ ஒரு மனிதன் என்ன வச்சுக்கிறான், பதவியை வச்சுன்னுக்கிறான். பதவியை வச்சு மிரட்டுறான். என்ன பண்ணுறான், எனக்கு இடத்த என் பேரில் எழுதி கொடு, வித்துரு, உன் பள்ளிக்கூடத்தை எனக்கு குத்துரு மாதிரிலாம் மிரட்டுறது நடக்குது தான் வாழ்க்கையில். நிறைய பேர் அப்படி தான் சொத்து சொத்து குவிப்பு வழக்கு அப்படின்லாம் பேசுகிறாங்க. பாதுகாப்பு இல்லை. தனிநபர் ஒருவருக்கு பாதுகாப்பு இல்லை. அவர் ச சேர்ந்த சமூகம் கூட அவருக்கு அந்த நேரத்துக்கு பயன்படாது. ஜாதியெல்லாம் கூட அப்போல்லாம் ஓடிட்டோம். பிரச்சனைன்னு வரும்போதெல்லாம் எவனும் இருக்க மாட்டான், நீங்கள் மட்டும் தான் இருப்பீங்க. உங்கள் ஜாதி பின்னாடி யாரும் பின்னாடி வர மாதிரி இருக்கும். உங்களுக்கு அல்மா திரும்பி பார்த்தீங்கன்னா யாரும் இருக்க மாட்டாங்க. நீங்கள் தனிநபராக பேசி நிற்பீங்க. அதனால் யாருமே காணன்ற மாதிரி. இந்த சார்லி சாப்ளின் அப்படி தான் ஒரு பொம்பளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தேத்தின்னு ஓடியாருவா. நாலு பேர் நாலு பொம்பளைங்க கல்யாணம் மேக்கப் பண்ணி தேத்தின்னு ஓடியாருவாங்க, ஓடுவான். இப்போ அது மிலிட்ரி ட்ரெஸ் வர பொண்ணு மிலிட்ரி மாதிரி நடந்து நிற்பான். மிலிட்ரிங்களா கூட போய் நடந்து போயிடுவான். பார்த்துருப்பீங்க வீடியோவில். அவன் பார்த்தா எவனுமே இருக்க மாட்டான், கட்டடிச்சு திரும்பி போயிட்டு இருப்பான், இவன் மட்டும் போயிருப்பான். அது மாதிரி உங்கள் பின்னாடி யாரும் என்ன பண்ண மாட்டாங்க, வர மாட்டாங்க. அப்போ எப்படிங்க சொத்தை நான் பாதுகாக்க முடியாதா? ஏன் சொத்தைன்னா பாதுகாக்கிறதுக்கு பல வழி இருக்குது. வழி இருக்குதானா இருக்குது. பகிரங்கமாக நீங்கள் பேசுறதுக்கும் தயாராக இருக்கணும். உங்கள் சொத்தை பாதுகாக்கிற அளவுக்கு உங்களுக்கு தைரியமும் சக்தியும் இருக்கணும். இல்லைன்னா சொத்து உங்களுக்கு வேணாம்.
இல்லை உங்கள் புள்ள பேரன் பேத்தி மேலே என்ன பண்ணிடலாம், நீங்கள் பங்கிட்டு எழுதி வச்சிடலாம். தனித்தனியாக மிரட்டி என்ன பண்ண முடியாது, பண்ண முடியாது. நீங்கள் ஒரு அளவுக்கு மேலே சொத்து சேர்த்துருவோன்னே உங்களால் பாதுகாக்க முடியாத போது யாரும் மிரட்டினா குத்துடுறீங்க. நீங்கள் சொத்து இங்கே வச்சுன்னுக்கிறீங்க, நீங்கள் வெளிநாட்டுக்கு போயிடுறீங்க. நீங்கள் பணம் சம்பாதிச்சு சொத்து மட்டுமே இங்கே வாங்கி வைக்கிறீங்க, மிரட்டுறாங்க. இல்லை காலியாக இடம் வச்சுக்கிறீங்க, வீடு கட்டிடுறான், எந்துதான்றான், நீங்கள் மிரட்டுறீங்க. இல்லை நாலு பேர் வச்சுங்க. ஏன்னா வறுமையில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறான். பாத அந்த பட் பதவி வந்தவொடனே பதவி ஆளுக்கு ஆக வேண்டி சுற்றி அவனுக்கு ஆதரவு தரத்துக்கு ஆளுகிறான். அவன் ஒரு கூட்டமாக தான் இருக்கிறான், தனியாலாம் இல்லை. இந்த இந்த ஓனாங்கெல்லாம் பார்த்து சிங்கத்தையே அடிச்சு சாப்பிட்றோம். முன்னாடி நீ கத்தி கத்தி ஓடி போய் கச்சி கச்சி சிங்கம்லாம் காட்டில் பார்த்துக்கிறீங்களா? ஜங்கல் திரி தான் இந்த பூமியில, அதை தான் நடந்துனுக்குது. அப்போ பாதுகாப்பு கருதி நீங்கள் ரெண்டு சிங்கமாக இருக்கணும். ஒரு சிங்கம் இந்த பக்கம், ஒரு சிங்கம் இங்கே பக்கம் பார்த்துங்கிற மாதிரி என்ன பண்ண வச்சிருக்கணும். சொத்துக்களை நீங்கள் மட்டுமே எழுதி வச்சுக்காம இப்போ என்ன பண்ணிடலாம், பிரித்து முதல்ல உங்கள் சொத்துக்களை நீங்கள் ஒரு லெவலுக்கு மேலே வச்சுக்காம என்ன பண்ணணும், பிரித்து வச்சுக்கணும், பொருள்களாக வச்சுக்கணும். சொத்துக்களை என்ன பண்ணணும், ஒரு நிலமாக மட்டுமே வச்சுக்காம அசைகிற சொத்தாகவும் அசையாத சொத்தாகவும் மாற்றி வச்சுக்கணும். உங்கள் சொத்து இன்னார் பேரில் தான் இருக்குதுன்ட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ தான் சோசியல் மீடியாலாம் வந்துச்சு இல்லை, பத்திரப்பதிவு பண்ணி பத்திரத்தை எடுத்துன்னு போய் என்ன பண்ணுறீங்க, ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், இன்ஸ்டாகிராமில் போட்டு வைங்க. ஆமாம், ஃபோட்டோ எடுத்து உங்கள் டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணி இது எந்து அப்படின்னு போட்டு வைக்கணும். யாருன்னா வந்து கேட்ட உடனே கேட்குறாங்க, இதை பற்றி பேசுகிறாங்கன்னு என்ன பண்ணிடணும், நீங்கள் போட்டு வச்சிடணும். ஏன்னா பாதுகாப்பு கருதி தான் உங்களுக்கு இதெல்லாம் வந்துருக்குது. இப்போ சோசியல் மீடியாலாம் எதுக்கு வருது? சும்மா நீங்கள் போய் டான்ஸ் ஆடி காமிக்கிறது மட்டுமே வருதுன்னு நினச்சிக்கிறீங்க, கிடையாது. உங்கள் சொத்து மதிப்புகளை நீங்கள் என்ன பண்ணலாம், வெளிப்படையான ஒரு ஆளாக இருந்தால் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் ஃபோட்டோ போட்டு உங்கள் டாக்குமெண்ட் வச்சிட்டிங்கன்னா என்ன ஆகிட்டான், வந்து உங்களை மிரட்டினா கூட என்ன பண்ணலாம், மிரட்டுறாங்கன்னா அங்கேயே சொல்லலாம். தேடி போய் நீங்களாக என்ன பண்ணுங்கள், ஃப்ரெண்டுங்களெல்லாம் சேர்த்து வச்சுங்க, டேக் பண்ணுறதுக்கான நண்பர்களை சேர்த்து வச்சுங்க. நீங்கள் ஃபேஸ்புக்கு ட்விட்டர்லாம் என்ன பண்ணுங்கள், யூஸ் பண்ணுங்கள். நான் இந்த அளவுக்கு இங்கே வந்துக்கிறேன்னா யூடியூப் காரணம், ஃபேஸ்புக் காரணம், இன்ஸ்டாகிராம் காரணம். புரியுதா என்ன சொல்கிறேன்? சோசியல் மீடியா இல்லைன்னா நான் என்ன இல்லை, யாருக்குமே தெரிஞ்சிருக்க மாட்டேன். புத்தர் மாதிரி அன்றைக்கி ஆளுங்களை கூட்டின்னு ஊர் ஊராக நடந்துன்னு போய் எவனா சோறு போடவனான்னு போய் என்ன பண்ண முடியாது, அங்கங்கே போய் பிச்சாந்தேகியெல்லாம் சொல்ல முடியாது. ஸோ சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கு பகிரங்கமாக இருங்க. உங்கள் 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 டாக்குமெண்ட்டை எப்படி வைங்க, பப்ளிக்காக நாலு பேர் தெரிற மாதிரி வைங்க. இல்லைன்னா அவன் ரகசியமாக காதோட காது வச்ச மாதிரியே அடிச்சு கொள்ளாச்சுன்னு போயிடுவானுங்க. பேசுங்க, பயப்படாதீங்க. பயம்தான் முதல் எதிரி. முதல்ல என்ன எதிரி உங்களுக்கு? பயம் எதிரி. யாரோ ஒரு அரசியல் தலைவரோ இல்லை ஒரு பதவி செல்வாக்கு உள்ளவரோ வந்து மிரட்டினா என்ன பண்ணாதீங்க, மிரளாதீங்க. பயந்து ஒன்னா ஓடினே தான் இருப்பீங்க, நிற்கவே முடியாது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போது நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா உங்கள் சொத்து உங்கள் சொத்துக்களை யாரும் என்ன பண்ண முடியாது, பறிமுதல் செய்ய முடியாது. தகுதியாக இப்போ இப்போ சொத்துக்களை தகுதியாக வாங்கி வை.
நீங்கள் இன்கம் டேக்ஸ் சரியாக கட்டுங்க. உங்கள் சொத்து மதிப்புகளெல்லாம் அரசாங்கத்துக்கு தெரியப்பச்சு தெரியப்படுத்தி வைங்க. நீங்கள் நிர்வாகன்றது அவங்க மட்டுமே கிடையாது, தலைவர்கள் மட்டுமே கிடையாது, தலைவர் தாண்டி இருக்க தான் செய்யுது. இப்போது என்வர்ஸ்மெண்ட் பண்ணுற இடின்னு ஒன்று இருக்குதுன்னு சொன்னாக்கா லோக்கலில் ஒரு லஞ்ச ஒழிப்புன்னு ஒன்று இருக்க தான் செய்யுது. மனிதன் தூய்மையானவனாக இருந்தால் அவனை எதுவும் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் உங்கள் சொத்துக்களெல்லாம் பதமாகவும் சரியாகவும் ஒழுக்கமாகவும் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் சொத்துக்களை என்ன பண்ண முடியாது, யாரும் அபகரிக்க முடியவே முடியாது. நீங்கள் ரோட்டில் ஒரு அரை அடி வெளியே வந்துட்டீங்கன்னா தான் பில்டிங்கை இடிக்கிறேன்றான் கார்பரேஷன்காரன் வந்து. நீங்கள் ஒரு அடி உள்ளே வச்சிருந்தீங்கன்னா என்ன பண்ண முடியாது, இடிக்க முடியாது. இதெல்லாம் தன்னு யார் முன்னெச்சரிக்கையாக இருக்குண்ணா, நாம தான். நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் சரியாக வச்சுக்கோங்க, இல்லை வண்டி வாகனத்துக்கான டேக்ஸஸ் ஒழுங்காக கட்டி வைங்க, இன்சூரன்ஸை சரியாக பண்ணி வைங்க, உங்கள் உங்கள் லேண்டை நீங்கள் பதிவு பண்ணி வச்சுட்டு அப்பப்போ நெட்டில் போய் பாருங்கள். ஏன்னா டூப்ளிகேட் டாக்குமெண்ட் வச்சு ரிஜிஸ்டர் கூட பண்ணி பேர் கூட மாற்றிடுறானுங்க. நீங்கள் நிலம் வாங்கி வச்சுட்டு கம்முனே இருக்கிறீங்க, அது எங்கேயோ கெடுக்குது, நீங்கள் பாட்டு எங்கேயோ கெடுக்குறீங்க, மறந்துடுறீங்க. அட்லீஸ்ட் என்ன பண்ணுங்க, ஒரு டர்னு போட்டு ஒரு ஷெட்யூல்டு போட்டு போய் பாருங்க. உங்கள் இடத்த இடத்த போய் என்ன பண்ணுங்க பாருங்கள். வாங்கி வருஷக்கணக்கில் போயிட்டு உங்களுக்கே தெரியல எங்கே இருக்குதுன்ட்டு. பக்கத்தில் ஒருத்தன் போய் வீடு கட்டிங்கிறான், நீங்கள் வீடு கட்டினோடனே பார்த்து இது பக்கத்துல இருக்குது பாருங்க காலி இடம், அதான் உங்களுதுன்றான். நீங்கள் என்ன நினச்சின்னுக்கிறீங்க அதான்ட்டு. ஏன்னா ஒரு கா கால் கிரவுண்டு அரை கிரவுண்டு வாங்கி வச்சுட்டு விட்டுறீங்க. வீடு கட்டினோடனே இடங்கள்லாம் மாறிடும். காலியாகிற இடம் நீங்கள் என்னவீங்க, இந்த பக்கம் இருக்கிறவனுக்கும் அதே சொல்லுவானுங்க, இந்த பக்கம் இருக்கிறவனுக்கும் இதே சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துட்டு பார்த்துட்டு மட்டுமே வந்து நிற்கிறீங்க. நான் வாங்கி க கரண்ட் பில் கட்டி பத்து வருஷமாக வச்சுக்கிறேங்க, இந்த ஆள் வந்து அவன் தின்றானுவான் அவன். அதனால் பதவி மட்டும்தான் இல்லை, நீங்கள் என்ன தான் பண்ணாமல் போயின்றீங்க, கவனிக்காமையும் இருக்கிறீங்க. ஸோ சொத்துக்களை நீங்கள் தான் என்ன பண்ணணும், சரியா கையாளணும். ஒரு பொருள் இருக்குதுன்னா அதை எடுத்து வைக்கணும். பண்ண இருக்கிற பொருள் உங்களுக்கு என்ன தேவையில்லை தானே. வாழ்றதுக்கு தேவையான பொருளை வச்சுங்க. எவ்வளோ வேணால் சொத்து சேருங்க, தப்பு இல்லை. எல்லாத்தையும் மேலேயும் அதிகாரம் செலுத்துங்க, எல்லாத்தையும் உங்கள் கவனத்தில் வச்சுருங்க. டாக்குமெண்டேஷனை ஒழுங்காக வச்சுன்னு இருங்க. அப்போது யாரும் உங்களை என்ன பண்ண முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் அக்கறை இல்லாமல் இருக்கிறீங்க. ஒன்று கச்சா ஒன்று மேலே என்ன ஆயிடுறீங்க, அக்கறை இல்லாமல் ஆயிடுறீங்க. அப்போ தான் பிரச்சனை. எல்லாத்து மேலேயும் அக்கறையாக இருங்க. கவனம் வந்து சிறப்பாக இருக்கிற வழியை தேடுங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.